மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீரா வந்து ராகவன்ட்டு வந்து பேசுகிறாங்க கடையில் இருக்கும்போது, மாமா பழையபடி நான் வேலை பார்க்கலாம் தான் வந்திருக்கேன், மற்றபடி வேறு எந்த எண்ணமும் இல்லை. சரி இங்கே இருந்தாவது பழசெல்லாம் மறப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து தாராளமாம்மா வேலை பாரு அப்படின்னு சொல்லும்போது குட் மார்னிங் அண்ணி அண்ணின்னு ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க. சின்ன முதலாளியம்மா வணக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஏண்டா அது சரி இதெல்லாம் கடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துல தானே அண்ணனும் இருப்பாங்க, உங்களை விட்டு பிரிஞ்செல்லாம் இருக்கவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி பேசும்போது கடுப்பாயிடுறாங்க நம்ம வீரா. உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி அண்ணி நாங்கள் எதுவும் தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ராகவன் முன்னாடி வந்து எதுவுமே சொல்லாமல் கடையை விட்டு வெளில போகிறாங்க. என்னாச்சு வீரா? மாமா இங்கே நான் வந்தது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்க. இங்கே வந்தால் எல்லாமே சரியாகும்னு நினச்சேன், ஆனால் எல்லாரும் வந்து இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. யார் வீரா, யாரும் எதுவும் தப்பாக பேசுனாங்களா? இல்லை என்னை பார்த்து சின்ன முதலாளிங்கிறாங்க. அண்ணி நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. மாறனை நினச்சி வருத்தப்பட்டுட்டு வீட்டிலேயே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஃபுல்லாக வந்து மாறனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுக்குன்னு போகிறாங்க. இவங்களும் வந்து மரியாதையாக தான் நடத்தியிருக்காங்க வீராவை. இதில் நான் என்னன்னு சொல்லி கேட்குறதுங்கிற மாதிரி ரொம்ப பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராகவன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம வீரா அப்பன்னு பார்த்து மாறன் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன டார்லிங், நீங்கள் மாட்டுக்கு வந்து போனீங்க, டக்குன்னு வந்துட்டீங்க, என்னை பார்க்காம உங்களால் இருக்க முடியலையா? டேய் உனக்கு நான் ஐயோ பாவன்னு பார்த்தது எனக்கு பிரச்சனையா? கடையில் எல்லாரும் வந்து அண்ணி சின்ன முதலாளி அது இதுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உண்மையாக தானே சொன்னாங்க, நீ அந்த கடையோட ஓனர் தானே, நீ எதுக்கு வேலையெல்லாம் பார்க்குற? எவ்வளோ பர்சன்டேஜ் காசு வேணும்னு சொல்லு, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். நீ ஓனரம்மா, ஓனர் மாதிரி கெத்தாக காரில் வந்து போவேணாமா அப்படின்னு சொல்லும்போது என்னடா கலாய்க்கிறியா? என்னது நான் உண்மையாக தானே பேசுகிறேன், நீ என்னோட மனைவி, அப்படி இருக்கும்போது நீ அந்த கடையோட ஓனர் தானே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாறன். எனக்கு சிரிப்பெல்லாம் வரல, உனக்கு நான் ஐயோ பாவன்னு பார்த்ததுக்கு நீ வந்து என்ன பேசிகிட்டு இருக்க? ஏன் வீராவோட மனசு கூடிய சீக்கிரம் மாறிடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னடா என்னை வெறுப்பேற்றி பார்க்கணும்னு நினைக்கிறியா? என்ன நீ என்னோட நம்பிக்கையை பற்றி பேசுகிறேன், நான் எத்தனை நாள் தான் வாசல்லே இருப்பேன், நீ என்ன மன்னிச்சு ஏற்றுக்கு தானே போகிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. தேவையில்லாமல் வெறுப்பேற்றாத, நீ நினச்ச காரியம் நிறைவேறிடுச்சு, கூடிய சீக்கிரம் என் மனசு மாறின்னு நினைக்கிறியா? மாறிதானே போகுதே. என்னது மாற போகுதா? என்னடா சொல்கிற? என் வீரா பற்றி நல்லாவே தெரியும், கூடிய சீக்கிரம் அவளே என்னை கூப்பிட்டு என்கிட்ட வந்து பேசுவான்னு நம்பிக்கையில் இருக்கேன். உன்கிட்ட சத்தியமாக வந்து பேசக்கூடாது, நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலையே, உன் மனசு மாறும் தானே சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே வீரா மாட்டுக்கு வேக வேகமாக வராங்க வீட்டுக்குள்ளே. அப்பன்னு பார்த்து அவங்க அம்மா முத்துலட்சுமியும் பிருந்தாவும் கேட்குறாங்க, என்னடி நடந்துச்சு, கடைக்கு தானே போனேன், டக்குன்னு வந்துட்டேன், அங்கே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரூமுக்கு போகிறாங்க. வள்ளியை பார்த்தோன்னா பைய தூக்கி விட்டு எறிகிறாங்க.
அம்மா முடியலம்மா, உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். அதை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க. மாறனுக்காக பேச வந்திருக்கீங்களா? இல்லை வீரா, மாறனுக்காக பேச வரல, அதான் நான் நேத்தியே பேசிட்டேனே. அப்படி இருக்கும்போது நான் மாறனுக்காகலாம் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் உங்கள் அக்காவை பற்றி பேச வந்திருக்கேன். என்னம்மா சொல்கிறீங்க, அக்கா என்ன பண்ணா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அக்கா ரொம்ப தப்பான எண்ணத்தில் தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொன்னேன். நான் ஆரம்பத்திலே நினச்சது கரெக்டாக போச்சு. நான் எதுக்கு கண்மணியை ஆரம்பத்துலேயே எனக்கு பிடிக்காம இருந்துச்சு, உனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லும்போதே, இல்லைம்மா கண்மணி உங்ககிட்ட நடந்துக்கிற விதமும் உங்களுக்கு பிடிக்காம தான் இருக்குது. என்கிட்ட நீங்கள் நடந்துக்கிறது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களை பற்றி அவருக்கு தெரியாமல் இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்துலேருந்து ஆகாது. அதனால் கண்மணியை பற்றி அவதூறாலாம் பேசாதீங்க. நான் ஒன்றும் நீ நினைக்கிற மாதிரி மாறன் சொல்லியெல்லாம் இங்கே வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேறு என்னம்மா பிரச்சனை? எங்கள் குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும்னு வந்திருக்கா. இது மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்திருக்கா. எங்கள் குடும்பத்தையே வந்து நடுத்தருவில் நிற்கணும்னு அவள் ஆசைப்பட்டுட்டு இருக்கா. இதுக்காக தான் ராஜேஷோட அம்மாவும் அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. எனக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தேவையில்லாமல் என் அக்கா மேலே வந்து இது மாதிரிலாம் பேசாதீங்க. கண்மணிக்கு நடந்துக்கிற விதெல்லாம் பிடிக்காம தான் இருக்கும். ஆனால் கண்மணி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த விஷயம் நான் வந்து எங்கள் அண்ணன்ட்ட சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? கண்மணியை அடித்து வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. ராகவனும் வந்து அது மாதிரி தான் நடந்திருப்பான். அதுக்கப்புறமேட்டுக்கு எங்கள் குடும்பமே வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நான் ஏன் இதெல்லாம் உன்கிட்ட சொல்கிறேன், நல்லா யோசி வீரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, அம்மா சும்மானு காமெடி பண்ணாதீங்க. சரி என்னாலலாம் சத்தியமாக வந்து நம்ப முடியாது. உடனே அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ணுறாங்க. ப்ளே பண்ணோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. அந்த வீடியோவை பார்த்தோன்னு வந்து உண்மையிலே இது உங்கள் அக்காவா? உனக்கு சந்தேகம் வரும். மாறன் சொல்கிற மாதிரி நான் வந்து ஏதோ வந்து மாற்றியெல்லாம் எடுத்துகிட்டு வரல, அதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. நீ வந்து நம்பவே மாட்டேங்கிற, மாறன் சொன்னாதான் மாறன் சொன்னாதாங்கிற. மாறனுக்கும் சரி எனக்கும் சரி இப்படியெல்லாம் வந்து யோசிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. நாங்களாம் வந்து நடந்ததை மட்டும்தான் சொல்லுவேன். ஆனால் நீ கேட்கவே மாட்டேங்கிற. மாப்பிள்ளையை பற்றி தப்பாக வந்து நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்க. அதாவது நான் மாறனை பற்றி பேசுகிறேன். அரவிந்த் எவ்வளோ பெரிய ஒருத்தனும் உனக்கு கூடிய சீக்கிரம் தெரிய வரும். அந்த பஞ்சாயத்துக்குள்ளே போகல. நான் நினச்சிருந்தா இந்த ஆதாரத்தை எங்கள் அண்ணன்ட்ட காட்டியிருப்பேன். அண்ணன்ட்ட காட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும்? கண்மணியை வந்து வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ராகு வாழ்க்கை தான் ரொம்ப வந்து பாழாக இருக்கும். எனக்கு ரொம்ப சோகமாக தான் இருக்குது. அதனால தான் இந்த விஷயத்தை வந்து உன்கிட்ட மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். நீ தான் உங்கள் அக்காவை வந்து திருத்தணும். நான் உன்கிட்ட வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறேன், கண்மணி கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்கிறேன்னா ஆரம்பத்தில் இந்த கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொன்னதுக்கான முழு காரணமே இதான். அவள் இது மாதிரி எந்த விதத்துலையும் தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது, எங்கள் குடும்பத்தை பழி வாங்கிடுவாளோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அவள் இந்த வீட்டுக்கு வந்தா மாறன் மேலே தான் கோவமாக இருந்தான்னு நினச்சி நான் வந்து ஒரு வகையில் சந்தோஷம்தான் பட்டேன். நல்ல வேளை நம்ம குடும்பத்தை பழி வாங்க வரல அப்படின்னு நினச்சி யோசிச்சா அவள் ஆரம்பத்துலேருந்து இது மாதிரி எண்ணத்தில் தான் இருக்கா. சரியான ஒரு திட்டத்தில் தான் இருந்திருக்கா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிறைவேற்ற போகிறான். அந்த பக்கம் நான் வராமல் இருந்திருந்தா என்ன ஆகுது? என் கண்ணு முன்னாடியே என் குடும்பம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக வந்து வச்சுருந்தேன். அது இப்படியெல்லாம் விலகி போகும், நடுத்தருவில் நிப்பாட்டுவேன்னு அவள் சொல்லிகிட்டு இருக்கா. என்னால் என்ன செய்யறதுன்னு தெரில. இது என் குடும்பம் இல்லை வீரா, நம்ம குடும்பம். அப்படி இருக்கும்போது நீ தான் வந்து பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இப்போ நீ நம்ம வீட்டுக்கு வரதா இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிவிட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்ற நீ வந்துரு. ஓகே, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இல்லை இந்த விஷயத்த வந்து நானும் வந்து கேட்க மாட்டேன், நானும் யாரையும் மாற்ற மாட்டேன்னு நினச்சேன்னா இந்த செல்ஃபோனை நீயே வச்சுக்க. நீ வரதா இருந்தால் மட்டும் இந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு வந்துரு, உன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு வெளில வந்து வந்துடுறாங்க. வீராவால் நம்பவே முடியல. முத்துலட்சுமி வந்து கேட்குறாங்க, என்ன வீரா வந்து கோமா வந்து பேசுனாங்களா, அவர் சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற மாதிரி சொன்னேன். அப்படிலாம் இல்லை, வீரா கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டுக்கு வந்துருவானே, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருக்கா? நீங்களும் ஏதாவது உங்கள் பொண்ணுக்கிட்ட எடுத்து சொல்லாமே, அவளும் அந்த வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக வாழணும் தான் நான் ஆசைப்பட்றேன். ஆனால் என்ன பண்ணுறது, அவள் வந்து கேட்க மாட்டேங்கிறா, அவள் முடிவை வந்து மாற்றிக்க மாட்டேங்கிறா. நீங்கள் ஒரு வாட்டி சொல்லுங்களேன். நம்ம காலத்தில் மாதிரி எல்லாத்தையும் வந்து சொல்லி புரிய வைக்கலாம் முடியாது, அவங்களே நமக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்துடுறாங்க நம்ம வள்ளி. வெளில வள்ளி வந்தோடனே அங்கேருந்து வந்து மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து மாறன் வந்து நோட் பண்ணுறாங்க. வீட்டில் எதுவும் பிரச்சனையா, நான் வரணுங்கிற என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கேட்டோன்னே, வீட்டில் என்னடா பிரச்சனை, உன்னை நினச்சி தான் ராமச்சந்திரன் வந்து உன்னை வீட்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டேன்ட்டா, என்ன பண்ணுறது? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, கூடிய சீக்கிரம் உன் மருமகளோட வரேன், ஏன்டா அப்படி வெயில்லையும் மழையிலையும் இங்கே இருக்க, வாடா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூப்பிட்றாங்க. நம்ம வள்ளி அதெல்லாம் இல்லையே, அவள் இல்லாமல் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு இருக்க, கண்டிப்பாக உன் மருமகளோட தான் நான் வீட்டுக்கு வந்து வருவேன். ஆமாண்டா, நீ கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், அப்போ தான் எதுவாக இருந்தாலும் எனக்கு பயம் இல்லாமல் இருக்கும். என்னது வீட்டில் பயமா, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு நம்ம வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க மாறன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ எல்லாம் இல்லாமல் இருக்கல்ல, அதனால தான் வீடே வந்து வெளிச்சோடி கிடக்கு, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாறனை விட்டுட்டு அப்படியே விலகி போயிட்டே இருக்காங்க. நம்ம வள்ளி மாறன்ட்டு எந்த விஷயத்தையும் உளையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மாறன் வந்து சந்தேகப்பட்டதெல்லாம் ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வீட்டில் தப்பாக நடக்குது, அப்படி என்னவா தப்பாக நடக்கும் ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிக்கிறாங்க. வீரா வந்து திரும்ப திரும்ப அந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து உன்னை மாற்றணும் கண்டிப்பாக, உன் வாழ்க்கையை வந்து சரி செய்யணும்னா நான் உன் தங்கச்சியாக வந்தால் மட்டும் பத்தாது, நான் நிச்சயம் மாறனோட மனைவியாக அந்த வீட்டோட சின்ன மருமகங்கிற அந்தஸ்தோடு வந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும், கண்டிப்பாக காப்பாற்றி தான் ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.